உங்க குழந்தைங்க நல்லா படிக்கலையா? நீங்க நரம்பு பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்ப அந்த வீடியோ உங்களுக்கு தான். திருவெண்காட்டுல இருக்க ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு வாங்க. இது வந்து புத பகவானுக்குரிய தலம். இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா படிப்பு வருங்க. மருத்துவாசுரன் ஒரு அசுரன்ங்க. அவர் வந்து இறைவனை நோக்கி கடுமையா தவம் புரிஞ்சு சூலாயுதத்தை வாங்குறாரு. வாங்கின சூலாயுதத்தை வச்சுக்கிட்டு தேவர்களை கொடுமைப்படுத்துறாரு. இதை கேட்ட ஈசன் வந்து நந்தி தேவரை அனுப்புறாரு. நந்தி தேவர் கூட சண்டை போட்டு நந்தி தேவரோட கொம்பை உடைச்சு ஒன்பது இடத்துல காயத்தை ஏற்படுத்துறாரு. இன்னைக்கும் நந்தி தேவர் அப்படிதான் இருக்காரு. அதை கேட்ட இறைவன் வந்து கடும் கோபம் கொண்டு அகோர மூர்த்திய பன்னெண்டு மணிக்கு அவதாரம் எடுக்கிறாரு. இறைவனோட கடும் கோபத்தை பார்த்த அசுரன் பயந்துகிட்டு மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேக்குறாரு. கருணை கடவுளான ஈசன் அவனையும் மன்னிச்சு அருள் புரியுறாருங்க. இந்த கோவில்ல இருக்க அம்மன் பிரம்மாவுக்கு வித்தை கத்து கொடுத்திருக்காங்க. அதனால இந்த அம்மனுக்கு பிரம்ம வித்யாம்பிகைன்னு பேரு. இவங்களை வணங்கினாலும் நம்ம நல்லா படிக்கலாங்க. இங்க வந்து வழிபாடு செஞ்சா நம்மளோட நரம்பு பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. இந்த கோவில்ல சம்பந்தர் மூணு, அப்பர் ரெண்டு, சுந்தரர் ஒரு பதிகம் பாடி இருக்காங்க. நம்மளோட கண் திருஷ்டி எல்லாம் நீங்கணும்னா இங்க இருக்கிற அகோர மூர்த்தியை வணங்கணுங்க. காசியில விஷ்ணு பாதம் இருக்கு. இங்க இருக்கிறது ருத்ரபாதம். காசியில இருக்கிறது வந்து விஷ்ணுகயா, இங்க இருக்கிறது ருத்ரகயா. இந்த இடத்துல வந்து நம்ம பிதுர்கடன் செய்யலாம். இவ்வளவு சிறப்புகள்லாம் இருக்க திருவெண்காட்டுக்கு ஒரு வாட்டி வந்து பாருங்க. ஸ்வேதாரண்யேஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. உங்களோட பழிபாவெல்லாம் நீங்கணுமா, நீங்க இழந்த புகழ் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கணுமா? அடுத்த வீடியோவை பாருங்க. சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.